Praise the Lord. எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, தேவ ஜனமே, தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை நடத்துகிறதை உங்களுடைய கண்கள் காணும்படி ஆண்டவர் செய்வார். வேதத்தில் நாம் வாசிக்கும் பொழுது ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் 63ஆம் அதிகாரம் 13வது வசனத்திலே வாசிக்கிறோம். ஒரு குதிரை வனாந்தர வெளியிலே நடக்கிறது போல அவர்கள் இடராதபடிக்கு அவர்களை ஆழங்களில் நடக்க பண்ணினவர் எங்கே? அவர்களை நடக்க பண்ணினவர் எங்கே? தேவஜனமே, இன்றைக்கு தேவனோடு கூட கேள்விகளோடு கூட இருக்கிறவர்கள் அநேகர் உண்டு. எங்களை நடக்க பண்ணினவர் எங்கே? எலியாவின் தேவன் எங்கே? ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களின் தேவன் எங்கே? எங்கே என்கிறதான பல கேள்விகள். காரணம் என்ன? அங்கே கிரியைகள் நடைபெறாதபடிக்கு, வாழ்க்கையில் நன்மை உண்டாகாதபடிக்கு, நடத்தப்படாதபடிக்கு பல தடைகள் வாழ்க்கையில் காணப்படுகிறதை பார்க்க முடியும். இங்கே வசனம் சொல்லுகிறது, குதிரைகளை வனாந்திரத்தில் நடத்தினது போல தம்முடைய ஜனங்களை நடத்தினவர் எங்கே? ஒரு குதிரையை நடத்தினது போல தம்முடைய ஜனங்களாகிய இஸ்ரவேலர்களை செங்கடலை பிளந்து வனாந்திரத்தில் நடத்தினது போல கர்த்தர் நடத்தினார்ல, அந்த தேவன் எங்கே? இன்னைக்கு அநேக சத்துருக்கள் எழும்பினார்கள், அநேகர் அவர்களை சங்கரிக்கும்படியாக வந்தார்கள், நிர்மூலமாக்கப்படும்படியாக கடந்து வந்திருக்கிறார்கள். இப்பொழுது தேவனுடைய பராக்கிரமம் எங்கே? தேவனுடைய வலதுகரம் எங்கே? அற்புதம் செய்கிறதான தேவன் எங்கே என்கிறதான பல கேள்விகள் உண்டு. இன்றைக்கு அதே கேள்விகள் உங்களுக்குள்ளாகவும் அது காணப்படுகிறது. என்னை ரட்சிக்கப்பட்ட நாள்லேருந்து கர்த்தர் என்னை நடத்தினார்ல, அற்புதங்களை செஞ்சார், அடையாளங்களை செய்தார், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்தார். அன்றைக்கு நடத்தினதான தேவனுடைய வல்லமை இன்று எங்கே என்கிற கேள்விகளோடு கூட இருக்கிற தேவ பிள்ளையே, அன்று தம்முடைய ஜனங்களை நடத்தினவர் சிறையிருப்பின் மத்தியிலும் கர்த்தர் நடத்தினார், கானானுக்குள்ளாகவும் அவர்களை நடத்தினார். அன்று செங்கடலிலே நடத்தினதான கர்த்தர் தம்முடைய ஜனங்களை யோர்தானை கடக்க பண்ணவும் பண்ணினார். தம்முடைய ஜனங்களை கானானுக்குள்ளாகவும் ஆண்டவர் நடத்தினார். தம்முடைய ஜனங்கள் சிறையிருப்புக்கு போன பொழுதும் சிறையிருப்பிலிருந்தும் அவர்களை வெளிவரும்படியாக ஒரு புறஜாதியான ஒரு ராஜாவை கர்த்தர் எழும்ப பண்ணினார். கோரேசை கர்த்தர் எழும்ப பண்ணினார். நீங்க நினைக்கக்கூடாது, அன்று நடத்தினதான தேவன் எங்கே என்கிறதான இருதயங்கள் உண்டாகிவிடக்கூடாது. அன்று உன்னை அழைத்தவர் நடத்தினார் அல்லவா, இன்று வரையிலும் உனக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறாரே, இனியும் கர்த்தர் உங்களை நடத்துவார், இனியும் உங்களோடு கூட இருப்பார். அவரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியங்கள் ஒன்றுமில்லை. ஓ, இது அவருடைய பார்வைக்கு அற்பமான காரியம். மோவாபியரையும் உங்கள் கையில் அவர் ஒப்பு கொடுப்பார் என்று சொல்லப்பட்டது போல, சகல கோத்திரத்தாரையும் உங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார் என்று சொல்லப்பட்டது போல, தேவன் சகல சத்துருக்களையும் உங்கள் கையில் ஒப்பு கொடுத்து நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள். ஆனாலும் இந்த பள்ளத்தாக்குகள் எல்லாம் தண்ணீரால நிரப்பப்படும். ஆம் தெய்வ பிள்ளையே, என் தேவன் எங்கே என்று சொல்லி கேட்கிற உன் வாழ்க்கையில் தேவனாகிய கர்த்தர் காற்றும் இல்லை மழையும் இல்லை, ஆனாலும் நீ வெட்டின வாய்க்கால்களில் பள்ளத்தாக்குகளில் தேவன் தண்ணீரை காணும்படி செய்வார். எதிரிகளுக்கு முன்பாக ஜெயத்தையும் தேவன் கொடுப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் பல கேள்விகள். அன்று என்னை நடத்தின தேவன் எங்கே? செங்கடலிலே வெட்டாந்தரையாக்கி ஒரு குதிரையை நடக்க பண்ணினது போல தம்முடைய ஜனங்களை நடத்தினதான தேவன் எங்கே என்கிற கேள்விகள். அந்த தேவன் தம்முடைய ஜனங்களை யோர்தானை கடக்க பண்ணினீர், கானானை சுதந்தரிக்க பண்ணினீர், சிறையிருப்புக்கு போனவர்களை விடுவித்தீர், இதுவரையிலும் நடத்தினீர். எங்களையும் எங்களுடைய வாழ்க்கையிலும் பல சிறையிருப்புகளின் மத்தியிலே திருப்பினீர். இனியும் எங்களை நடத்த, இன்னமும் எங்களை நடத்த நீர் போதுமானவராயிருக்கிறீர், நடத்துவீராக. கர்த்தருடைய கிருபை உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ பிள்ளையே, தேவனாகிய கர்த்தர் உங்களை விடுவித்து நடத்துவார். எங்கே என்கிற இடத்திலே தேவனாகிய கர்த்தர் அங்கே உண்டு என்று சொல்லி விளங்க பண்ணி அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. God bless you.